கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளைகளா இருந்தாலும் சரி, சொந்த பந்த உறவா இருந்தாலும் சரி, ரொம்ப பற்றா இருக்கக்கூடாது. தாமரை இலையில எப்படி தண்ணி பட்டும் படாம இருக்கோ அது மாதிரிதான் வாழணுமா. பாசம் இருக்கணும். ஆனா என் பொண்டாட்டி இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்றாங்க அவரு.
ஆ
என் புருஷன் இல்லைன்னா நான் செத்துருவேன், என் பிள்ளை இல்லைன்னா செத்துருவேன், அப்படி மட்டும் வாழவே கூடாது. அப்படி யாரும் வாழ மாட்டாங்க.
ஆ நீங்க எப்படி?
இந்த உலகத்துல கேள்விப்பட்டிருக்கியா? கட்டுன புருஷன் செத்தவனா பொண்டாட்டி நாண்டுகிட்டு தொங்குனதை கேள்விப்பட்டிருக்கியா? இல்ல பொண்டாட்டி செத்தவனா புருஷன் எவனா செத்துருக்கானா?
ஏங்க?
இல்ல பெத்த பிள்ளை செத்தவனா பெத்த தாய் தப்பன் செத்துருக்கானா?
ஆ இல்லையா?
இல்ல. அப்பத்தான் பட்டினத்தார் ஒருத்தன் வந்து சொன்னாரு, இந்த உலகத்துல எல்லாமே பொய்யிடா, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, இதை நம்பாத.
ஆ ம் ம் ம்
கட்டுன பெண்டாட்டி, பெத்த பிள்ளை, உறவினர்கள் எல்லாமே சும்மா ஒரு மாயமான உலக, பொய்யான உலகில வாழ்ந்துகிட்டு இருக்கோம்டா அப்படின்னு.
ம் ம் ஆ ஆ அப்படியா?
போயா, என் பொண்டாட்டி நான் சாப்பிட்டு தான் சாப்பிடுவேன், என் பிள்ளை என் இதுல தூக்கி போட்டுக்கிட்டு காலை என் தொடையில தூக்கி போட்டுக்கிட்டு தான் படுப்பேன்.
ஆ ஏ எதுலையா? ஆஹா ஆ ஆ ஆ என்ன மருந்து?
போயா அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு, நான் ஒரு மருந்து தரேன், சாப்பிட்டுட்டு படு. அது ஒரு மருந்து, செத்தது மாதிரி ஆயிருவேன்.
ஆ ஆ
எவ்வளவு பெரிய மருத்துவர் வந்து உன்னை பரிசோதனை பண்ணாலும் செத்துட்டேன்னு தான் நம்புவேன்.
ம் ஆ ஆ
எவனும் உயிர் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. நீ என்ன நடக்கணும் சுத்தி நடக்கணும் உன் காதுல ஊரம் கேட்டுக்கிறவிடா அப்படின்னு உடனே கொஞ்ச நேரத்துல நான் வந்துருவேன், இன்னொரு மருந்து தந்துருவேன், எந்திரிச்சிருவேன்.
ஆ ஆ ம் ம்
இந்த செய்தியை பூரா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வர லேட் ஆயிடுச்சுன்னா வந்துருவேனா நம்பி சாப்பிட்றா அப்படின்ட்டாரு.
ஆ சரி.
சாப்பிட்டேன், படுத்துட்டேன்.
ம் ஆ
அழுகிறா அவர் கொண்டாட்டி, என்ன வளர்த்த என் ஜாமே என்னைய விட்டுட்டு போயிட்டு, சீமானா
ஏய் ஜீமேண்டா.
ஆ
சீமே என்னைய விட்டுட்டு போயிட்டீங்களே. அவங்க அப்ப மயன் சொல்றேன், அப்பா உன்னோட இப்பவே செத்து சுடுகாட்டுக்கு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி.
எல்லாம் அழுகுறாங்க. என்ன பண்ணிட்டாரு, சாமி வர லேட் ஆயிருச்சு.
ஆ
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கட்டில தூக்கிட்டாங்க வீட்டுக்குள்ள இருந்து.
ஆ ஆ
வீட்டுல இருந்து தூக்கிட்டே வரும்போது இந்த தூணு இருக்கும் பாரு நிலை, அது இடிச்ச உடனே இவன் எப்படி எந்திரிச்சிட்டேன்.
ஆ ஆமா. சரி.
எந்திரிச்ச உடனே சாமி கொஞ்சம் நேரம் சென்று வந்த உடனே சாமியை கட்டி எறிவிக்கேன்.
ஆ ஆ ஆ
போயா என்னமா சொன்னேன், என் பொண்டாட்டி என் மேல பாசம் இல்லைன்னு, என் புள்ள பாசம் இல்லைன்னு துடிச்சிட்டாங்க அப்படின்னு உடனே இந்த சாமி சொல்லியிருக்காரு, நான் வர காலதாமதம் ஆயிப்போச்சு, ஒரு வாரம் சொல்லிட்டேன், மறுபடியும் தர்றேன், நீ சாப்பிட்டு படுறா அப்படின்னு கேட்டேன்.
ம் ஆ ஆ ம் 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 ஆ
மறுபடியும் ஒரு வாரம் சொன்ன உடனே சாப்பிட்ட உடனே அவன் செத்தது மாதிரி படுத்துட்டேன்.
ஆ ஆ
எல்லாம் கோகலைன்னு அழுதுருக்காங்க. அழுதுகிட்டு இருக்கும்போது கட்டில வீட்டுல இருந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க.
ம் ஆ
அப்ப பொண்டாட்டி சொல்லியிருக்க, அந்த நிலையில இடிக்காம அவரை தூக்கிட்டு போங்க அப்படின்னு இருக்க. அப்பத்தே எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், அடி பொங்கடி உள்ள சிரிக்கீங்களா, இது ஊரம் பொய்யாடா, பொங்கடி நாசமத்து போகல அப்படின்னு சாமியாரோட பெறப்பட்டானா அந்த பையன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
பேசாத, இங்க என்ன தொழில் பண்ற?
இங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கனா?